நம்ம வாழை மரத்தில் பச்சை பழம் வந்துருச்சு பாருங்கள். ஒரு பெரிய தார் வந்திருக்கு. கிட்டத்தட்ட சூப்பராக அப்படியே திரண்டு வந்திருக்குது. இன்னொரு இது எவ்வளோ நாள் ஆகும்னா இன்னும் ஒரு 20 நாள் ஆகுங்க வெட்டுறதுக்கு, பழம் வந்து பழுக்கிறதுக்கு. அடுத்து பச்சை மிளகா, இதெல்லாம் எப்போ வச்ச செடி, நல்லா அந்த பின்னாடி இந்த மண் சரியில்லாததுனால கொஞ்சம் அப்படியே இருந்ததுங்களா. இப்போ வந்து அப்படியே தண்ணி ஊற்றி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பராமரிக்கிறதுனால அப்படியே மிளகா வந்துட்டுருக்குது. அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் எடுத்துருவோம். செடியை பார்த்திங்கன்னா சும்மா துளுண்டு தான் இருக்கும். அதாங்க இந்த இடத்துல கொஞ்சம் மண் சரியில்லையா, அதனால நானும் அப்படியே செடி ஒன்றும் சரியாகலைன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்போ தான் தண்ணி விடவே ஆரம்பித்தேன். அதனால பார்த்திங்கன்னா காய் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து வந்து 1 2ன்னு அப்படியே கிள்ளிட்டு போயிடுறது. இன்றைக்கி தான் கொஞ்சம் நிறைய எடுக்கிறேன். மிளகாலாம் நிறைய எடுத்து வச்சோம்னாலும் பழுத்து வீணாக போயிடுது. அதனால அப்பப்போ வந்து எடுத்துகிட்டு போயிடுறதுங்க. இதெல்லாம் பாருங்களேன், இன்னும் பிஞ்சு. பழைய தயிர் சாப்பாட்டுக்கு இந்த மிளகா பிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அதை கடிச்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறம் இதில் வந்து புளி ஊற்றி கூட செய்யலாங்க. மிளகா வந்து இந்த மாதிரி நீல மிளகாயில் வந்து காரம் அதிகமாக இல்லாதப்ப நம்ம இந்த மாதிரி மிளகாயெல்லாம் வந்து கீறி அதை வந்து புளி உப்பு இதெல்லாம் போட்டு செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். இது பேரே வந்து புளி மிளகான்னு சொல்லுவாங்க, நல்லாயிருக்கும். அடுத்து நம்மளோட முருங்கை மரத்தில் தான் ஒரு 2 காய் எடுக்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். நம்ம வீட்டுக்கு உள்ளே இருக்கிற மரம் இல்லைங்க, இது வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற மரம். இப்போ தான் அப்படியே குட்டி குட்டியாக பிஞ்செல்லாம் வந்துட்டுருக்குது. இது வந்து கரும்பு முருங்கை. அடுத்து முருங்கைக்காய்க்கு அப்புறம் சாம்பாருக்கு போடுறதுக்கு 2 கத்திரிக்காய். கத்திரிக்காய் ஒரு 2-3 காய் எடுத்துக்கலாம். செடியில் கொஞ்சம் காய் கம்மி ஆயிடுச்சுங்க, ரொம்ப நாளாக காய்ச்சிட்டே இருக்கிறதுனால. இதெல்லாம் பாருங்களேன், அப்படியே வந்து பூச்சி விழுக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இந்த தடவை கத்திரிக்காய் அளவு கிடந்த காய் அவ்வளோ காய் எடுத்தாச்சு. இன்றைக்கி நமக்கு இதுவே போதும். இது கூடவே கொஞ்சம் அவரைக்காய் எடுத்துக்கலாம். நல்லாயிருக்கும் சாம்பாரில் அவரைக்காய், இந்த மாதிரி கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் போட்டு வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். கிடைக்கிற எல்லா காயையுமே மிக்ஸாக போட்டு வச்சிடலாம். இருக்கிற காயை மட்டும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத எடுத்துடலாம். அவ்வளோதான் இன்றைக்கி. இது வந்து சாம்பாருக்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய்.
எங்கள் வீட்டு வாண்டு வேற அங்கே என்னமோ சத்தம் போட்டுக்கிட்டு இருக்குது.
யார்ரா அது மரத்துக்கடியில்? எவன்டாவே? எனக்கு தெரியா மரத்துக்கடியில் நிற்கிறவ யாரு? கையில் என்னது? ரெண்டு இருக்குது.
அக்கா எனக்கு.
ம், சரி, கிளம்புங்க கிளம்புங்க. இடத்த காலி விடுங்க, இடத்த காலி விடுங்க.
அடுத்து நம்ம கொடியில் பீக்கங்காய் ஒன்று இருக்குது, அதையும் எடுத்துடலாம் இன்னைக்கு. இப்போ இந்த பந்தலுக்கு வர்றதே இல்லைங்க. இது ரொம்ப நாள் ஆச்சு இந்த பந்தல் சைடு வந்தேன்னு. உள்ளுக்குள்ளே எல்லாமே இன்னும் ஒரு 2-3 காயாட்டம் முத்தி போயிருச்சு. இப்போ வீட்டுக்கிட்டேயே வந்து கொடி ஏற்றி விட்டேன் அப்படிங்கிறனால இந்த சைடே வர்றதில்ல. இங்கே பாருங்களேன், இந்த காயெல்லாம் நல்லா முத்திருச்சு. ஏற்கனவே விதைக்கி போன தடவை போட்டதுலேயே கிட்டத்தட்ட ஒரு 4-5 பீக்கங்காய் அப்படியே காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே இந்த கொடியிலையும் பாருங்களேன், இந்த மாதுளம்பழத்தை மரத்தவே ஃபுல்லாக போட்டு அமுத்திருச்சு. இதில் ஒரு காய் இருக்குது, அதை எடுத்துடலாம். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.